Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வார வாரம் வந்து க்ளீன் பண்ணுறது வழக்கங்க. அது ரெகுலராக சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இன்றைக்கும் அந்த க்ளீனிங் ஒர்க்கு தான் பண்ணுறதுக்காக மாடிக்கு வந்திருக்கேன். ஆனால் அந்த க்ளீனிங் ஒர்க்குக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நான் பண்ணுவேங்க. அது என்ன அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டெரஸ் கார்டன் சம்மந்தமான பல விஷயங்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ நம்ம க்ளீனிங் ஒர்க் பார்க்குறோம் அப்படின்னா க்ளீனிங் ஒர்க்குக்கு முன்னாடி நம்ம ஒரு சில விஷயங்களை செஞ்சே ஆகணுங்க. அது என்னென்ன அப்படின்னா, இலைகள் சில இடங்களில் பழுத்து போய் இருக்கலாம், இல்லை நோய் தாக்குதலோடு இருக்கலாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் முதல்ல நம்ம அப்புறப்படுத்திக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அடுத்தடுத்து குப்பைகள் ரொம்ப அதிகமாக இல்லாமல், ஏன்னா கூட்டுன அன்னைக்கு திருப்பியும் குப்பைகளாக தெரிகிற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா இதை நம்ம செஞ்சே ஆகணும், இல்லைன்னா நம்ம இதோட சத்துக்கள் வந்து வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வேலையை செஞ்சுட்டு தாங்க நம்ம க்ளீனிங் ஒர்க்கை பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது, இந்த மாதிரி காஞ்சி பழுத்து நோய்பட்டு இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அதுவாக விழட்டும்னு விடாமல் டெரஸ் கார்டனை பொறுத்த வரைக்கும் நம்மளாவே க்ளீன் பண்ணிடணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு அடுத்தடுத்து குப்பைகள் ரொம்ப சேராமல் நல்லா இருப்பாங்க. இந்த வேலையை செஞ்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ப்ரூன் பண்ண வேண்டிய வேலைகள் இருந்தால் அதையும் செஞ்சிடணுங்க. இந்த பழுத்த இலைகளையும் நம்ம அப்புறப்படுத்திடுவோம். அதுக்கப்புறம் ப்ரூனிங் ஒர்க் இருந்தது அப்படின்னா அதையும் நம்ம செய்யணுங்க. இப்போ இதெல்லாம் வந்து நிறைய கிளைகள் இருந்தாலுமே கொஞ்சம் ப்ரூன் பண்ணி விட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து நமக்கு அதிகமான கிளைகள் வந்து நல்ல தளிர் வருவாங்கங்க. ஸோ அந்த ப்ரூனிங் ஒர்க்கையும் நம்ம பார்க்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த ரோஸ்லலாம் கட் பண்ண வேண்டியது அதெல்லாம் கட் பண்ணுவோம். ப்ரூனிங் ஒர்க்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பழுத்த இலைகள், நோய்வாய்ப்பட்ட இலைகளை எடுக்கணும். அதுக்கப்புறமா இந்த ப்ரூனிங் ஒர்க்கையும் பார்த்துடணுங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா தான் க்ளீனிங் ஒர்க் பார்க்கணும். இப்போ ரெண்டு விஷயங்கள் சொல்லியிருக்கேன். மூணாவதாக நம்ம உங்ககிட்ட சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னா, அதுக்கப்புறம் செய்ய வேண்டிய வேலைகள் அப்படின்னா, இங்கே பாருங்கள், களை செடிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களெல்லாம் அப்புறப்படுத்திடணும். அப்புறப்படுத்திட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்குங்க. ஸோ மூன்றாவது விஷயம், களை செடிகளை ஃபுல்லாக எல்லாத்துல இருந்தும் அப்புறப்படுத்திக்கிட்டே வரணுங்க. அப்போ தான் அதனுடைய சத்துக்கள் வீணாகாது. அதுக்கப்புறம் நமக்கு குப்பைகளையும் ஈஸியாக பண்ண மாதிரி இருக்கும். ஒரே நேரத்தில் எல்லா வேலைகளையும் நம்ம பார்த்து தோட்டத்தை பசுமையாகவும் அழகாகவும், அந்த அழகு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஸோ தோட்டத்தை ரொம்ப அசிங்கமாக வச்சுக்கிட்டு நம்ம காய்கறிகளை அறுவடை பண்ணோம் அப்படின்னா அதுவும் நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அழகாகவும் வச்சுக்கணும், மனசுக்கு ரம்மியமாக இருக்குங்க அழகாக வச்சுக்கும் போது. அதுக்கப்புறம் அஞ்சாவதாக நம்ம பண்ண வேண்டிய ஒரு வேலை என்ன அப்படின்னா, இங்க பாருங்க, கிளறி கொடுக்குற வேலையை கண்டிப்பாக செஞ்சுருங்க. ஏன் அப்படின்னா கிளறி கொடுக்கும் பொழுது தான் நல்ல ஒரு காத்தோட்டம் கிடைக்கும் செடிகளுக்கு. ஸோ அந்த கிளறி கொடுக்குற வேலையை நம்ம செய்யணும். அப்புறம் ஏன் இதையெல்லாம் வந்து க்ளீனிங்க்கு முன்னாடி பண்ணணும் அப்படின்னா, க்ளீனிங்க்கு அப்புறம் பண்ணோன்னா இங்கே பார்த்தீங்களா, செய்யும்போது மண்கள் கீழே விழும். அதுக்கப்புறம் அதுவுமே நமக்கு நல்லா இருக்காது இல்லையா தோட்டம். ஸோ அதனால் கிளறி கொடுக்குற வேலையையும் இப்பயே செஞ்சிடணுங்க. ஆறாவதாக நம்ம செய்ய போகிறது என்ன அப்படின்னா, உரம் போடுற வேலை இருந்தால் உரம் போட்டுறணுங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து உரம் கொடுக்குற நாள் கிடையாது. அதனால் நான் வந்து திட உரம், லிக்யூடு உரம்னா நம்ம க்ளீனிங் ஒர்க் முடிச்சப்புறம் கூட கொடுத்துக்கலாங்க, தண்ணி பாய்ச்சும் போது கொடுத்துக்கலாம். ஆனால் திட உரம் கொடுக்கணும் அப்படின்னா அதையும் இந்த மாதிரி கிளறின உடனே திட உரம் கொடுத்துட்டு திருப்பி ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட மாடி தோட்டத்தை க்ளீன் பண்ணுற வேலையை செய்யுங்க. இந்த மாதிரி இந்த 6 வேலைகளையும் நீங்கள் செஞ்சுட்டு க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மாடி தோட்டம் வந்து எப்போவுமே பசுமையாக அழகாக ரொம்ப நல்லாவே இருப்பாங்கங்க. ஸோ நீங்களும் அது மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் வேறு என்னென்னலாம் அந்த க்ளீனிங் ஒர்க்கப்போ முடிச்சுட்டு அந்த க்ளீனிங்கை பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.